Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் இருபத்தி ஐந்து. ஆராவின் இந்த பதிலை கேட்டு அகல்யாவுக்கு அவ்வளவு ஆத்திரம் வந்தது. என்னடி சொன்ன? ஓம் புருஷனா? அது எப்படிடி அவன் ஓம் புருஷனாவான்? எப்பவும் அவன் என்னோட தம்பிதான் என்று கோபமும் எரிச்சலுமாக கத்திக்கொண்டு இருந்தவளை அகல்யா என கண்டிப்பாக அழைத்தவாறே அங்கு வந்தார் சகுந்தலா. தெருவுல நின்னு என்ன செஞ்சிட்டு இருக்க? தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, முதல்ல அவங்கள போக விடு என்று சகுந்தலா கண்டிக்கவும், இப்போ கூட நீங்க என்னதான் திட்டுறீங்கம்மா, நான் தான் பிரச்சனை செய்யறேன்னு சொல்றீங்களே, அவ என்ன சொன்னான்னு கேட்டீங்களா? அவ என் தம்பி இல்லையாம், அவளோட புருஷனா என ஆதங்கத்தோடு தன் அன்னையிடம் அகல்யா முறையிட துவங்கினாள். இன்னும் என்ன இங்கேயே நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க தம்பி, காலேஜுக்கு நேரமாகுது, ஆராவை கூட்டிட்டு கிளம்பு என மகனுக்கு ஒரு கண்டிப்பான உத்தரவை கொடுத்தவர், மா நான் என்ன பேசிட்டு இருக்கேன் என இடையிட்டு கத்த துவங்கிய அகல்யாவின் கையை பிடித்து அங்கிருந்து இழுத்து சென்றார் சகுந்தலா. சகுந்தலா அங்கிருந்து நகர்ந்ததும் திரும்பி ஆனந்தை ஒரு வெற்று பார்வை பார்த்த ஆரா விறுவிறுவென வெளிவாயிலில் இறங்கி நடக்க துவங்கவும் அவள் பின்னால் செல்லவோ சமாதானப்படுத்தவோ கூட இப்போது நேரமில்லை என்பதை உணர்ந்தவன் அதே வேகத்தில் சென்று காரை எடுத்து கொண்டு போய் அவள் அருகில் நிறுத்தினான் ஆனந்த். கிட்டத்தட்ட ஆராவின் வழியை மறிப்பது போல் ஆனந்த் காரை நிறுத்தி இருக்க, இதற்காக ஒரு பேச்சோ வாக்குவாதமோ நிகழ்த்த விரும்பாமல் ஒரு சிறு முறைப்போடு காரின் கதவை திறந்து அமைதியாக ஏறி அமர்ந்தாள் ஆரா.
அந்த அமைதி அப்போது மட்டுமல்ல, அவள் கல்லூரி போய் இறங்கும் வரையும் கூட தொடர்ந்தது. அதை அந்த நிமிடம் கலைக்க வேண்டும் என்று கூட ஆனந்த் நினைக்கவே இல்லை. இப்போது இருக்கும் சூழ்நிலையில் அவன் என்ன பேசினாலும் அது தவறாகத்தான் போய் முடியும் என்று புரிந்து அவளின் கோபம் கொஞ்சம் தணியட்டும் என ஆனந்த் அமைதியாகவே இருந்தான். அம்மா, என் கையை விடுங்க. எனக்கு இன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். முதல்ல என் கையை விடுங்க. அவ இங்க வந்ததுல இருந்து இந்த வீடே சரியில்லை, எல்லாமே மாறி போச்சு. நாம எப்படியெல்லாம் இருந்தோம்னு உங்களுக்கு ஞாபகமே இல்லையாம்மா என சகுந்தலாவிடம் கேட்டுக்கொண்டே அவரின் பிடியில் இருந்த தன் கையை விடுவித்துக் கொள்ள முயன்று கொண்டு இருந்தாள் அகல்யா. ஓ, ரொம்ப நல்ல ஞாபகம் இருக்கு. உனக்கு, உன் தங்கைக்கு, உன் அண்ணனுக்கு தேவையானதையெல்லாம் செஞ்சு கொடுக்கற மெஷினா மட்டுமே இருந்த என் பிள்ளை இன்னைக்குதான் அவனுக்கான வாழ்க்கைய ஒரு உயிர்ப்போட வாழ தொடங்கி இருக்கான். அதையும் நீ தடுக்க நினைக்கிற. அப்படி என்னடி சுயநலம் உனக்கு என்றார் கோபத்தோடு சகுந்தலா. யாரு? நானு என் தம்பி நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேனா? எப்படிம்மா இப்படியெல்லாம் உங்களால பேச முடியுது? நான் அப்படி எதுவும் நினைக்கலம்மா. அவன் தாராளமா சந்தோஷமா வாழட்டும், யார் வேண்டாம்னு சொன்னா? ஆனா இவ வேண்டாம் நமக்கு. இவ குடும்பத்தையே பிரிச்சிருவா. ஆனந்த நம்ம கிட்ட இருந்து தூரமா கூட்டிட்டு போயிடுவா. இவ மட்டும் வேண்டாம், இவ வேண்டவே வேண்டாம் என்று ஆக்ரோஷமாக கத்தினாள் அகல்யா. வாய மூடு அகல்யா. வாழ வந்த பெண்ண வேண்டாம்னு சொல்ற, அப்புறம் உனக்கும் உன் மாமியாருக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? அவங்களும் உன்னை இப்படிதானே சொல்லிட்டு இருக்காங்க. குழந்தைக்காக உன் புருஷனுக்கு இன்னொரு கல்யாணம் செய்ய நினைக்கிறாங்க. உன் வாழ்க்கைக்காக நீ நல்லா இருக்க ஆராவை இங்க இருந்து பிரிக்க நினைக்கிற. உன் மாமியார் சொல்றதுக்கு சம்மதிப்பியா என்றார் சகுந்தலா. அவரின் இந்த கேள்வியில் பதிலின்றி திகைத்தவள், அப்போ உங்களுக்கு என்ன விட அவதான் முக்கியமா போயிட்டா இல்ல? எந்த வீட்டுலமா இப்படி ஒரு அநியாயம் நடக்கும்? பொண்ணு வேண்டாம்னு தூக்கி போட்டுட்டு மருமக வேணும்னு நினைக்கிற அம்மாவை நான் இதுவரைக்கும் பார்த்ததே இல்லை என்று அகல்யா அழ துவங்கவும், இதுதான் உன்னுடைய புரிதல் அகல்யா. இங்க யாரும் நீ வேண்டாம்னு சொல்லல, அவளும் வேணும்னு தான் சொல்றோம். உனக்கும் அவளுக்குமான எங்களுடைய உறவில் நிறைய வித்தியாசம் இருக்கு. முதல்ல அதை புரிஞ்சுக்க கத்துக்கோ என்றார் சகுந்தலா. வேண்டவே வேண்டாம், நான் எதையும் புரிஞ்சுக்கவே வேண்டாம். போதும்டா சாமி, நான் இங்க வந்ததும் போதும், அசிங்கப்பட்டதும் போதும். உங்க எல்லாரையும் நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். எப்போடா எங்களையெல்லாம் கழட்டி விடலாம்னு இவ்வளவு நாள் சந்தர்ப்பம் பார்த்து காத்திருக்கீங்க, அப்படிதானே? இப்போ அவ வந்ததும் அதை கேட்டு உடனே எங்களை எல்லாம் தூரமா விலக்கி வைக்கிறீங்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் எங்களை இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து பிரிச்சவ உங்களையும் ஆனந்த் கிட்ட இருந்து பிரிக்கிறாளா இல்லையான்னு மட்டும் பாருங்க. அப்போ தெரியும் நான் எதுக்காக இவ்வளவு கதறுறேன்னு. அன்னைக்கு உங்களுக்கு புரியும்.
ஆனா அப்போ காலம் ரொம்ப கடந்துட்டு இருக்குமா, சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம உங்க எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவாவ. ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் இன்னைக்கு நான் சொன்னா உங்களுக்கு புரியாது. ஒரு நாள் இதெல்லாம் நடக்கும்போது உங்களுக்கு புரியும். அது நடக்கிறதுக்குள்ள உஷாராகுங்க என்று விட்டு அகல்யா அங்கிருந்து வேகமாக வெளியேறிவிட்டாள். அட பைத்தியக்காரி, யாரோ எதையோ சொல்லி ஏத்தி விட்டதும் இங்க வந்து கதகளி ஆடிட்டு போற, கொஞ்சம் கூட சுய புத்தியே கிடையாது என வாய்விட்டே அகல்யா சென்ற திசையை பார்த்தவாறு திட்டியவர் திரும்பி சமையலறை வாயிலில் நின்றிருந்த ரேகாவை அர்த்தம் பொதிந்த ஒரு பார்வை பார்த்தார். முன்பு போல என்றால் என்னதான் சொன்னீங்களா என சண்டைக்கு வந்திருப்பாள் ரேகா. ஆனால் நேற்று குணாவிடம் வாங்கிய அறை அவளை இப்போது அமைதி காக்க வைத்தது. ஆனந்தின் வாழ்க்கையை ரேகா பாழாக்க நினைக்கிறாள் என்ற கோபம் எல்லாம் குணாவுக்கு துளியும் கிடையாது. அவன் அதற்காகவும் ரேகாவை அடிக்கவில்லை. குணாவை பொறுத்தவரை இன்று குடும்பத்தோடு அவன் அனுபவிக்கும் அத்தனை சௌகரியங்களும் இவள் செய்யும் இந்த கிறுக்குத்தனத்தால் கைவிட்டு போய்விடுமோ, இப்படி உழைக்காமலே கிடைக்கும் பணமும் இந்த வாழ்க்கையும் ஆனந்தின் கோபத்திற்கு ஆளாக நேர்ந்தால் ஒன்றுமில்லாமல் போய்விடுமோ என்ற பயம் மட்டுமே மனதில் இருந்தது. இன்னொரு முறை நீ ஏதாவது சொன்ன செஞ்சேன்னு எனக்கு தெரிஞ்சது அப்புறம் நான் சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு போயிடுவேன். நானே இங்க இல்லைன்னா உன்னை வச்சு இங்க யாரும் பார்க்க மாட்டாங்க. அப்புறம் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாம உங்க அம்மா வீட்டுல போய் பிச்சை தான் எடுக்கணும், ஞாபகம் வச்சுக்கோ என்று குணா நேற்று இரவு மிரட்டி இருந்ததன் விளைவே இன்று ரேகாவை இவ்வளவு பிரச்சனைக்கு பிறகும் அமைதி காக்க வைத்தது. அதன் பலனாக சகுந்தலாவின் பார்வையை கண்டு கொள்ளாத மாதிரியே அங்கிருந்து நகர்ந்தாள் ரேகா. மறுநாள் பூரணிக்கு உடல்நிலை கொஞ்சம் மோசமாக இருந்தது. சில நாட்களாகவே அவருக்கு அப்படித்தான் இருக்கிறது. காலில் வீக்கம், எழுந்து நடக்க முடியாத அளவிற்கு இடுப்பில் வலி என அவதிப்பட்டு கொண்டிருந்தவரை ஆனந்தும் எத்தனையோ மருத்துவமனைக்கு அழைத்து சென்று காண்பித்து விட்டான். ஆனால் பூரணிக்கு அந்த வலிதான் குணமாகவே இல்லை. கொஞ்சம் மருந்துகள் எடுக்கும்போது வலி குறைவது போல தோன்றினாலும் மீண்டும் இரண்டு நாட்களில் அதே போல் வலி அதிகமாகி விடுவதாகவே கூறிக்கொண்டு இருந்தார் பூரணி. வழக்கமாகவே சகுந்தலாவையும் கஸ்தூரியையும் தவிர யாரும் அந்த வீட்டில் ஆராவோடு அதிகம் பேசி பழகுவது கிடையாது. அதிலும் கஸ்தூரி அவளின் அறைக்கு ஆரா சென்றால் மட்டுமே பேசும் ரகம். மற்ற நேரங்களில் எல்லாம் அமைதியையே தன் ஆயுதமாக மாற்றிக்கொண்டு அமர்ந்திருப்பாள் கஸ்தூரி. இப்போது பூரணியின் உடல் நிலையின் காரணமாக அவரின் அறையிலேயே சகுந்தலாவும் முடங்கிக் கொள்ள அந்த வீட்டில் யாருமே பேசாத ஒரு நிலை உருவாகியது.
உடல்நலம் சரியில்லாமல் படுத்திருப்பவரின் அறைக்கு சென்று அவர்கள் இருவரையும் தொந்தரவு செய்ய விரும்பாமல் ஒதுங்கிக் கொண்ட ஆராவுக்கு இறுதி வருடத்திற்கான பரீட்சை நெருங்குவதால் அது சம்பந்தப்பட்ட படிப்பு, ப்ராஜெக்ட் என நேரம் அதற்கே போதாமல் ஓடிக்கொண்டே இருந்தாள் ஆரா. அவளின் வேலைகளே தலைக்கு மேல் இருக்க அவளுக்கும் வேறு எதிலும் கவனம் செலுத்த முடியவில்லை. இங்கு ஆனந்தும் மற்றவர்களின் முன் அவன் ஆராவிடம் அதிகம் நெருக்கம் காண்பிப்பதே அவர்களுக்கு எல்லாம் ஆராவின் மேல் ஒரு கோபத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறதோ என்று யோசித்து அவர்கள் இருவரும் அறையில் இருக்கும் நேரங்களில் மட்டும் அவளோடு இணக்கமாக நெருக்கமாக இருக்க துவங்கியிருந்தான். மற்ற நேரங்களில் எல்லாம் அடுத்தவர் முன்னிலையில் இரண்டு வார்த்தைகளோடு தேவைக்கேற்ப பேச்சை முடித்து கொள்ள துவங்கினான் ஆனந்த். இது அவனை பொறுத்தவரையில் எந்த அளவிற்கு சரியோ அதே அளவிற்கு ஆராவை பொறுத்தவரை தவறாக தோன்றியது. அப்படி அடுத்தவருக்கு தெரியாமல் பார்த்து பேசி பழக வேண்டிய அவசியம் அவர்களின் உறவில் இல்லையே என்ற கேள்வி அவளுள் இருந்து கொண்டே இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக பெரும் உறுத்தலாக மாறவும் துவங்கியிருந்தது. ஆனந்தை பொறுத்தவரை இத்தனை வருடங்களாக கட்டி காப்பாற்றிய குடும்பத்தையும் உறவுகளையும் எந்த வகையிலும் பாதிக்காதவாறு ஆராவையும் அதனோடு இணைத்து கொண்டு பயணிக்க வேண்டும் என்பதே அவனின் எண்ணமாக இருந்தது. இதில் தன் சகோதரிகள் ஒவ்வொரு முறையும் உரிமை பிரச்சனையை எழுப்பி ஆராவோடு சண்டைக்கு நிற்பதை எப்படி தவிர்ப்பது என புரியாமல் யோசித்தவனுக்கு தன்னோடான ஆராவின் நெருக்கம்தான் அவர்களை மனதளவில் பயம் கொள்ள செய்து இங்கு அவர்களின் உரிமைக்கான பாதுகாப்பற்ற தன்மையை உருவாக்குகிறதோ, இந்த வீட்டில் ஆராவின் மூலம் அவர்களின் உரிமை பறிக்கப்பட்டு விடும் என்று என்ன வைக்கிறதோ என்றெல்லாம் யோசித்தவன் ஆரா இவன் வாழ்வில் எவ்வளவு முக்கியம் என்பதையும் இவர்களுக்கு இடையில் இருக்கும் நெருக்கத்தையும் ஆரா மட்டும் உணர்ந்தாலே போதுமே, அதை ஏன் மற்றவர்களின் முன்னால் அவர்களுக்கு காட்சி பொருளாக மாற்ற வேண்டும், அதுதானே பல பிரச்சனைகளுக்கு இங்கு வழிவகுக்கிறது என யோசித்து இப்படி ஒரு முடிவை எடுத்திருந்தான். ஆனந்தின் இத்தகைய நடவடிக்கைகள் ஆராவுக்கு துளியும் பிடிக்கவில்லை என்றாலும் கூட அதை பற்றி கேட்கவோ விவாதிக்கவோ கூட நேரம் இல்லாமல் தன் படிப்பு சம்பந்தப்பட்ட வேலைகளில் பிஸியாகவே இருந்தாள் ஆரா. இப்படியே நாட்கள் செல்ல பூரணிக்கு கொஞ்சம் குணமாவது போல் தெரியவே இல்லை. அப்போதே பூரணியின் சொந்த ஊரில் இதற்காக ஆயுர்வேத மருத்துவம் பார்க்கப்படுவதை ஓர் உறவினர் மூலம் அறிந்த சகுந்தலா ஆனந்திடம் கூறி பூரணியை அங்கு அழைத்து செல்ல வேண்டிய ஏற்பாடுகளை கவனிக்க துவங்கினார். அங்கு சென்று மருத்துவம் பார்த்து கொள்ள வேண்டுமானால் அங்கேயே பல நாட்கள் தங்க வேண்டியிருக்கும். காலை மாலை இரு வேளையும் அங்கு செல்ல வேண்டியிருக்கும். தன் கணவனின் தங்கை என்பதை மீறி பூரணி சகுந்தலாவிற்கு பல வருடங்களாக ஒரு நெருங்கிய தோழியாக மட்டுமல்லாமல் பல சங்கடமான வலி நிறைந்த தருணங்களில் எல்லாம் பக்கபலமாக நின்று இருக்கிறார். அப்படிப்பட்டவருக்கு இன்று துணை நின்று பாதுகாக்க வேண்டிய கடமை தன்னுடையது என்று எண்ணிய சகுந்தலா அங்கு சென்று பூரணியோடு ஒரு மாதம் தங்கியிருந்து அவரின் உடல் நலனை கவனிக்க முடிவெடுத்தார் சகுந்தலா. இதில் அவர்கள் இருவரையும் அங்கு தனியே அனுப்ப ஆனந்திற்கு துளியும் விருப்பமில்லை. வயதான இருவரையும் எப்படி அங்கு தனியே அனுப்புவது என யோசித்தவனுக்கும் பூரணியின் உடல்நிலை முக்கியமான ஒன்றாகவே இருந்தது. இங்கே எத்தனையோ சோதனைகளை செய்து அதற்கான மருந்துகளை எடுத்தும் கூட அப்போதைக்கு சரியாவது போல் தோன்றுவது அடுத்த சில நாட்களில் மீண்டும் வலியை கொடுப்பதை கவனித்து கொண்டு இருந்தவன் வேறு வழி இல்லாமல் போகவே இதையும் முயன்று பார்த்து விடுவது என்ற முடிவுக்கு வந்து அதற்கான ஏற்பாடுகளில் இறங்கும் போதுதான் கஸ்தூரியையும் தங்களோடு அழைத்து செல்வதாக கூறினார் சகுந்தலா. என்னம்மா இது, இப்படி எல்லாரும் கிளம்பி போயிட்டா எப்படி என ஆனந்த் கவலையோடு கேட்கவும், இல்ல ஆனந்த், உனக்கே தெரியும், நீ கடைக்கு போயிடுவ, ஆராவும் காலேஜ் போயிடுவா, நாங்க ரெண்டு பேரும் கூட வீட்டுல இல்லைன்னா கஸ்தூரி தனியாதான் இருப்பா. அவகிட்ட ரேகா எப்படி நடந்துப்பான்னு நான் சொல்லி உனக்கு தெரிய வேண்டியது இல்லை. நாம எல்லாம் இருக்கும் போதே அவளை வலிக்க வலிக்க பேசுறவ யாரும் இல்லாதப்போ கஸ்தூரிய சும்மா விடுவாளா என்ன என்று சகுந்தலா கேட்டதும் ஆனந்துக்கும் அதுவும் சரி என்றே தோன்றியது. அதே நேரம் இவற்றையெல்லாம் கேட்ட ஆரா, இங்க வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கிறவளுக்கு அதுவும் ஒரு நல்ல மாற்றமாதான் இருக்கும் என்றாள். அதன் பின் இருவரையும் தனியே அனுப்புவதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்த ஆனந்துக்கு கஸ்தூரி அவர்களுக்கு துணையாக இருப்பாள் என்றும் தோன்றியது. அதனால் அந்த கிராமத்தில் இவர்கள் மருத்துவம் பார்க்கும் இடத்திற்கு அருகிலேயே ஒரு வீடு எடுத்து தற்காலிகமாக இவர்கள் தங்குவதற்கான அத்தனை ஏற்பாடுகளையும் செய்து மூவரையும் அங்கு அழைத்து சென்றான் ஆனந்த். அவர்கள் யாரும் ஊரில் இல்லாத இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ள யோசித்த ரேகா மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக ஆராவை வம்பிழுக்க துவங்கினாள். சின்ன சின்ன விஷயங்களில் எல்லாம் ஆராவை வம்புக்கு இழுத்து ரேகா பிரச்சனை செய்ய முயன்று கொண்டிருக்க, ஆனால் அதையெல்லாம் துளியும் கண்டு கொள்ளாமல் கடந்து சென்று கொண்டிருந்தாள் ஆரா. இப்படியெல்லாம் செய்தால் கோபத்தில் ஆரா ஏதாவது பேசுவாள். அதை வைத்தே அவள் மேல் உள்ள கோபத்தை எல்லாம் கொட்டி தீர்த்து பெரும் பிரச்சனையாக்கி விடலாம் என்றெல்லாம் எதிர்பார்த்து இருந்த ரேகாவுக்கு ஆராவின் இந்த ஒதுக்கம் பெரும் ஏமாற்றமாகவும் உதாசீனமாகவும் தோன்றியது. ரேகாவின் நல்ல நேரமோ என்னவோ, அங்கு வீட்டில் சமையல் வேலைக்கு என்று இருந்த பெண் அவளின் குழந்தைகளுக்கு உடல்நலம் சரியில்லை என இரண்டு நாட்கள் விடுமுறை எடுத்துக்கொள்ள மீதம் இருந்த ஐந்து பேரில் ஆராவை தவிர தன் குடும்பத்திற்கு மட்டும் சமைத்து கொள்ள துவங்கினாள்.
ரேகா. அப்போதும் அதையெல்லாம் பெரிதுபடுத்தவே இல்லை ஆரா. இதெல்லாம் ஒரு விஷயமா என்பது போல் அவளுக்கும் பசிக்கும் போதோ நேரம் கிடைக்கும் போதோ கீழே இறங்கி வருபவள் தனக்கென இரண்டு தோசை ஊற்றிக்கொள்வதும் காஃபி கலந்து எடுத்து செல்வதுமாக தன் வேலைகளை தானே செய்து கொள்ள துவங்கினாள் ஆரா. இதுவும் ரேகாவிற்கு எரிச்சலையே கொடுத்தது. அவள் எதிர்பார்த்தது போல் எதுவுமே நடக்காமல் ஆரா எதையுமே கண்டு கொள்ளாமல் செல்வது தொடர்ந்து தன்னை அவமானப்படுத்துவது போல உணர்ந்த ரேகா வேண்டுமென்றே அடுத்த முறை ஆரா அவளுக்கான சமையலை செய்ய சமையலறைக்குள் நுழைந்தபோது, உன்னை யார் இங்கெல்லாம் வர சொன்னது என்று முகத்தில் அடித்தது போல கேட்டிருந்தாள் ரேகா. உங்களுக்கு இங்க யார் வர பர்மிஷன் கொடுத்தாங்களோ அவங்களேதான் என அப்போதும் சாதாரணமான குரலிலேயே பதிலளித்தவள் தன் வேலைகளை எல்லாம் கவனிக்க துவங்க, இதெல்லாம் உன்னை யாரு எடுக்க சொன்னது? இதையெல்லாம் நீ தொடக்கூடாது, முதல்ல வெளியே போ என ஃப்ரிட்ஜில் இருந்து ஆரா எடுத்த மாவையும் பாலையும் வாங்கி வைத்துக்கொண்டு ஆராவை அதட்டினாள் ரேகா. ஏன் நீங்களே எனக்கு செஞ்சு தர போறீங்களா என அதற்கும் சிறு நக்கலோடே ஆரா கேட்க, இதற்கு எப்படி பதிலளிப்பாள் என எதிர்பார்க்காத ரேகா சட்டென அதற்கு பதில் சொல்ல முடியாமல் திணற, ஓகே நான் வெளியில வெயிட் செய்யறேன், ரொம்ப லேட் செஞ்சிடாதீங்க, சூடா முருகலா ரெண்டு தோசை, நெய் விட்டா இன்னும் சிறப்பு, அப்படியே ஸ்ட்ராங்கா ஒரு காஃபி என ஆர்டர் கொடுப்பது போல ரேகாவை பார்த்து சொல்லிவிட்டு வெளியே சென்றுவிட, அப்படி தன்னை அசிங்கப்படுத்தி செல்லும் செல்பவளை எதுவும் செய்ய முடியாமல் நின்றவள் ஆரா சென்ற திசையையே புசு புசுவென மூச்சை விட்டவாறே முறைத்து கொண்டு நின்றிருந்தாள் ரேகா.